கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த திருநாமத்திற்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய இந்த நாளிலே ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த திருநாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய நாளின் வேத தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொள்ளும் வேத பகுதி மார்க் ஒன்றாம் அதிகாரம் பதினாறு பத்தொன்பது வசனங்கள். அவர் கலிலேயா கடலோரமாய் நடந்து போகையில் மீன் பிடிக்கிறவர்களாயிருந்த சீமோனும் அவன் சகோதரன் அந்திரேயாவும் கடலில் வலை போட்டுக் கொண்டிருக்கும் போது அவர்களை கண்டார். அவர் அவ்விடம் விட்டு சற்று அப்புறம் போன போது செபதேயுவின் குமாரன் யாக்கோபும் அவன் சகோதரன் யோவானும் படவிலே வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிறதை கண்டு அவர்களையும் அழைத்தார். பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்தை தொடங்கும் முன்னே தனக்கென சீடர்களை, அப்போஸ்தலர்களை அவர் உருவாக்கினார். அதற்கு முதலாவதாக இரண்டு பேரை அவர் தேர்ந்தெடுக்கிறார். அவர்களை அவர் கண்டார். அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர் கண்டார். என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? கடலிலே வலைகளை போட்டு கொண்டிருந்தார்கள். அல்லேலூயா. அதாவது கடலிலே மீன் பிடித்து கொண்டிருந்தார்கள். கடலில் இருக்கிற மீன்களை வலைகளிலே சேகரித்து கொண்டிருந்தார்கள். கர்த்தர் பார்த்தாரு, உங்களை மனிதர்களை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன் என்று சொல்லி அவர் அழைத்து கொண்டு போனார். அவர்களும் அவர் கூட வந்தார்கள். ரெண்டாவதாக வேறு இரண்டு சகோதரர்களை சந்திக்கிறார். அவர்கள் என்ன செய்கிறாங்க? கரையில் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர்களையும் பார்த்து இயேசு அழைத்தார். கடல்ல மீன் பிடிக்கிறவங்கள இயேசு அழைக்கிறாரு. எங்க? கரையிலிருந்து அழைக்க முடியும் இல்லைங்களா? கடல்ல வலை போட்டுக்கொண்டு அவர்கள் மீன் பிடித்து கொண்டிருக்கிற போது பெரிய ஆரவாரம் இருக்கும், சத்தம் இருக்கும். அந்த சத்தத்துக்கு மத்தியிலே கர்த்தருடைய சத்தம் போனது பாருங்களேன். கர்த்தர் வந்து பெரிய சத்தமெல்லாம் போட மாட்டார். அவருடைய சத்தம் மெல்லிய சத்தம். அவருடைய சத்தத்தை வீதிகளிலே கேட்கவும் மாட்டார்கள், அவர் கூக்குரல் இடவும் மாட்டார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்போ அந்த மெல்லிய சத்தம் பாருங்களேன், அந்த ஆரவார சத்தங்களை எல்லாம் அடக்கி அந்த சீஷர்களை சென்றடைந்தது. Praise the Lord. எவ்வளோ நாய்ஸ் இருக்கலாம், ஆனால் கர்த்தருடைய வாய்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? வாய்ஸ் ஆஃப் லார்ட், அது வந்து ஓவர் கம் பண்ணிடும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டாவதாக கடற்கரையில் வந்து பழுது பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஜோசபஸ் ஃப்ளேவியஸ் என்கிறதான ஒரு ஹிஸ்டாரியன், அந்த மனுஷன் வந்து யூதேயாவில் கவர்னராகவும் இருந்திருக்கிறாரு. அவர் ஒரு யூதன், ஒரு பெரிய சரித்திர ஆராய்ச்சியாளர். அவர் சொல்லியிருக்கிறார், சுமார் முந்நூற்று முப்பது படகுகள் வந்து அந்த கலிலேய கடலில் மீன் பிடித்து கொண்டிருந்ததுதான் அந்த நாட்களில். அப்போ கரையிலையும் ஆரவாரத்துக்கும் சத்தத்துக்கும் பஞ்சமே இல்லை. அங்கேயும் போய் ஆண்டவர் சொல்கிறாரு, என் பின்னே வாருங்கள்னு சொல்லி கூப்பிட்றாரு. அவர்களும் வந்தார்கள். இப்போ இயேசு கடலிலே வலை போட்டு கொண்டிருக்கிறதை கண்டார், வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிறதை கண்டார். அப்ப பாருங்க, ரெண்டு பேருமே கர்த்தருக்கு வேணும். சேகரிக்கிறவனும் வேணும், பழுது பார்க்கிறவனும் வேணும். அல்லேலூயா. ஆகையினாலே கர்த்தர் அவர்களை அழைத்தார். பொதுவாக ஊழியம் ரெண்டு வகைப்படும். ஒன்று பிரசங்கிக்கிற ஊழியம், இரண்டாவது உபதேசிக்கிற ஊழியம். பிரசங்கத்திற்கு கெருசோ என்ற கிரேக்க பதம் பயன்படுத்தப்படுகிறது. உபதேசத்திற்கு டிடாஸ்கோ என்கிறதான கிரேக்க பதம் பயன்படுத்தப்படுகிறது. இந்த கெருசோ என்ன செய்யுதுன்னா அறியாமையிலிருந்து விடுவிக்கிறது ஒரு மனுஷனை. இந்த டிடாஸ்கோ என்ன செய்யுதுனாக்க புரியாமையிலிருந்து ஒரு மனுஷனை விடுவிக்குது. அறியாமையிலிருந்து விடுவிப்பது என்னவென்று சொன்னால், கடவுள் யாருன்னு அவனுக்கு தெரியாது, செய்யும் தொழிலே தெய்வம்பாங்க. அதே போல் அவர்கள் வந்து அவர்கள் வலை தான் அவர்களுக்கு தெய்வம், அவர்களுடைய படகு தான் அவர்களுக்கு தெய்வம். அல்லேலூயா. அதே போல் நிறைய பேர் இருக்கிறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இவர்களுக்கு தெய்வம் யாருன்னு தெரியாது, கர்த்தர் யார் என்று தெரியாது. அந்த கர்த்தர் யார் என்று அறிவிப்பது தான் பிரசங்கம், கெருசோ. கர்த்தர் யார் என்று அறிந்து கொண்ட பிற்பாடு அவன் சபைக்குள்ளார வர்றான் பார்த்தீங்களா, அவனுக்கு ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ தெரியாது. கிறிஸ்தவ வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியாது. அதனால அவன் ஒரு ஒழுக்கமுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு எப்படி வாழணுங்கிறது புரிய வைக்கிறது, புரியாமையை நீக்கும் ஒரு ஊழியம். அப்போ ரெண்டு பேரும் ஆண்டவருக்கு வேணும். சேர்க்கிறவனும் வேணும், புரிய வைக்கிறது, பழுது பார்க்கிறது. அல்லேலூயா. இந்த பழுது பார்க்கும் ஊழியம் என்பது புரிய வைப்பது. இது ரெண்டு பேருமே ஆண்டவருக்கு வேணும். அதனால் ஆண்டவர் அவர்களை அழைத்தார். முதல்ல தனக்கு சித்தமானவர்களை எல்லாம் வரவழைக்கிறார், கேதர் பண்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மார்க்கு மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலிருந்து பதினைந்தாம் வசனம் வரைக்கும் வாசிக்க கேட்போம். பின்பு அவர் மலையின் மேல் ஏறி தனக்கு சித்தமானவர்களை தம்மிடத்தில் வரவழைத்தார். அவர்கள் அவரிடத்திற்கு வந்தார்கள். அப்பொழுது அவர் பன்னிரண்டு பேரை தெரிந்து கொண்டு அவர்கள் தம்மோடு கூட இருக்கவும் பிரசங்கம் பண்ணும்படியாக தாம் அவர்களை அனுப்பவும் வியாதிகளை குணமாக்கி பிசாசுகளை துரத்தும்படி அவர்கள் அதிகாரமுடையவர்களாக இருக்கவும் அவர்களை ஏற்படுத்தினார். Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முதலாவது அவர் கேதர் பண்றார், தமக்கு சித்தமானவர்களை எல்லாம் வரவழைக்கிறாரு. வரவழைத்தவர்களிலே பன்னிரண்டு பேரை தெரிந்து கொள்கிறார். தெரிந்து கொண்டு அவர்களை ஏற்படுத்துகிறார், அதாவது உருவாக்குகிறார். எதற்காகங்க? தம்மோடு இருக்க, பிரசங்கம் பண்ணும்படியாக அனுப்ப, வியாதிகளை குணமாக்க, பிசாசுகளை துரத்த. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. முதல்ல எதற்கு அவர்கள் அழைக்கப்பட்டார்கள் என்று சொன்னால், தம்மோடு இருக்க, இயேசு தம்மோடு கூட இருக்கும்படியாக பன்னிரெண்டு பேரை தெரிந்து கொண்டார். அதுக்கப்புறம்தான் பிரசங்கம் பண்ணும்படியாக அவர்களை அனுப்பினார். வியாதிகளை குணமாக்கி பிசாசுகளை துரத்தும்படியான அதிகாரத்தை அவர்களுக்கு கொடுத்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப இயேசு சும்மா யாரையும் அழைக்கிறதுல அவர் கவனித்து கொண்டே இருக்கிறார். அப்படின்னு தான் நாத்தான் வெளில பார்க்கிறார். நீ அத்தி மரத்தின் கீழ் இருக்கும்போது உன்னை கண்டேன் என்று சொல்லுகிறார். அப்படின்னா அத்தி மரத்தின் கீழே ஒருத்தன் யார் நிற்பானாக்க, கற்றுக்கொள்ள விரும்புகிறவன், சீடனாக விரும்புகிறவன் நிற்பான். சாதாரணமாக எல்லாரையும் அழைச்சிடுறதுல அவர் விசேஷித்த ஏதாவது ஒன்று ஒருவனுக்கு இருக்கிறதா என்று கண்டுதான் அவனை தமக்கென்று அழைக்கின்றார், தம்மோடு இருக்கும்படியாக அழைக்கின்றார். இப்போ உங்களையும் என்னையும் கர்த்தர் அழைத்திருக்கிறார், அவருடைய கனமான ஊழியத்தை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் நம்மிடத்திலே விசேஷித்ததொன்றை அவர் கண்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகையினால்தான் அவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆகையினாலே பிரியமானவர்களே, நம்மை அழைத்தவர் உண்மையுள்ளவர். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மகா இரக்கமும் கிருபையும் உள்ள நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல நாளிலே தேவரீர் எங்களை அழைத்திருக்கிறீர் ஆண்டவரே. அற்பமும் நீசருமாகிய எங்களையும் ஆண்டவரே அழைத்து உம்மோடு கூட இருக்கும்படியான தயவளித்திருக்கிறீரே. அந்த தயவை நாங்கள் என்றென்றைக்கும் விட்டுவிடாதபடிக்கு நாங்கள் உம்மோடு இருக்கிறோம் ஆண்டவரே. நீங்கள் எங்களுக்கு கற்றுத்தாங்க ஆண்டவரே. இளைப்படைந்தவர்கள் ஆறுதல் அடையும்படியாக ஆண்டவரே தகப்பனே எங்களுக்கு கல்விமானின் நாவை தரும்படியாக உடைய சமூகத்தில் இரக்கங்கள் கெஞ்சுகிறோம். எங்கள் ஆண்டவரும் மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.